பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கது ஃபதன்னா சுலைமான் வல்கைனா அலா குர்சியிஹி ஜஸதன் சும்மா அனாப். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அந்த தொடரிலே இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்படும். அதாவது ஹஜ்ரத் சுதீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நூறு மனைவிமார்கள் இருந்தாங்க. அந்த நூறு மனைவிமார்களில் ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மனைவியின் மீது ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த மனைவியினுடைய பேர் தான் ஜராதா. அந்த மனைவி மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அவங்க எப்போ கடமையான குளிப்பு குளிக்க போனாலும் அல்லது பாத்ரூமுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டாலும் அப்போ என்ன பண்ணுவாங்க, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கையில் போட்டிருக்கக்கூடிய அந்த மோதிரத்தை அந்த மனைவி இடத்துல தான் ஒப்படைப்பாங்க. ஒப்படைச்சிட்டு தான் போவாங்க. ஒரு வாட்டி சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க டாய்லெட்டுக்கு போனாங்க, மோதிரத்தை கொடுத்துட்டு போனாங்க. பின்னாலேயே வந்து அந்த ஜின்னு, அந்த ஷைத்தான் இருக்குது, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உருவத்தில் அவங்க மனைவி இடத்துல போய் கொடுத்த மோதிரத்தை கொடு அப்படின்னு கேட்ட உடனே சுலைமான் நபின்னு நினச்சி அந்த அம்மா கொடுத்துட்டாங்க. அந்த ஜின்னு, அந்த ஷைத்தான் அது அந்த மோதிரத்தை வாங்கி கொண்டு சுலைமான் நபி அவர்கள் உட்கார்ந்த அந்த அரியாசனத்தில் உட்கார ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உண்மையான சுலைமான் நபி அவங்க வந்து மனைவி கிட்ட மோதிரத்தை கொடுப்பான்னு கேட்டா, அந்த அம்மா இப்போதானங்க வாங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ சுலைமான் நபி அவர்கள் விளங்கி கொண்டார்கள், அல்லாஹ் தாலா ஏதோ சோதிக்கின்றான் நம்மளை. அதை தான் அல்லாஹ் தாலா வழக்கது ஃபதன்னா சுலைமான், சுலைமான் நபி அவர்களை நாம் சோதித்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவர் விளங்கிக்கிட்டார், அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய மாளிகையை விட்டு வெளியே போயிட்டார் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம். அப்போ அந்த ஜின்னு, அந்த ஷைத்தான் இருக்குது, நாற்பது நாள் வரையிலும் சுலைமான் நபி அவர்களினுடைய அரியாசனத்திலே உட்கார்ந்து அது ஆட்சி செலுத்தியது. ஆனால் ஆட்சி செலுத்தியது, ஆனால் எல்லா சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமான செயல்பாடுகளை செய்ய ஆரம்பித்தது. அப்போ அந்த காலத்தில் இருந்த உலமா பெருமக்கள் அவங்க பார்த்தாங்க, இது கண்டிப்பாக சுலைமான் நபியாக இருந்தால் இந்த மாதிரி காரியங்களை எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ உலமாக்களுடைய அந்த ஜமாத்துக்கு அவங்க மேல சந்தேகம் வந்துருச்சு, சுலைமான் நபியுடைய உருவத்தில் இருக்கிற சந்தேகம் வந்துருச்சு. அப்போ நேராக சுலைமான் நபியுடைய மனைவிமார்களிடத்துல போனாங்க. போயிட்டு அவங்க கிட்ட கேட்டாங்க, என்னங்கம்மா நடக்குது, சுலைமான் நபி அவர்களுடைய விஷயத்திலேயே எங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டது, மெய்யாலுமே இது சுலைமான் நபி தானா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மெய்யாலுமே சுலைமான் நபி தான் அப்படின்னு சொன்னால் அவருக்கு புத்தி கெட்டு போச்சு அப்படி சொன்னாங்க. இல்லைன்னா இவர் சுலைமான் நபியே கிடையாது, ஏனென்றால் சரியத்துக்கு மாற்றமான காரியங்களை எல்லாம் பண்றாரு அப்படி சொல்லிட்டு இப்படி உலமாக்கள் சொன்னாங்க. அப்போ சுலைமான் நபியினுடைய மனைவிமார்கள் இதை கேட்டுட்டு அழுக ஆரம்பித்தாங்க. அவங்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி எங்களுக்கும் சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க அழுக ஆரம்பித்த உடனே இந்த உலமாக்கள் எல்லாம் அங்கிருந்து வந்துட்டாங்க. வந்துட்டு சுலைமான் நபி அவர்கள் அந்த உட்கார்ந்து வந்த அந்த அரியாசனத்தை சுற்றி இந்த உலமாக்கள் உட்கார்ந்து கொண்டு தௌராத்துடைய வேதத்தை ஓத ஆரம்பித்தார்கள். தௌராத்துடைய வேதத்தை ஓத ஆரம்பித்தா அல்லாஹ்வுடைய வேதத்தை கலாமுல்லாவை சைத்தான்களால் கேட்க முடியாது. அதுதான் நேச்சுரல், சைத்தான்களால் கேட்க முடியாது. ஸோ அதனால் அங்கே இருந்தது சைத்தான் அப்படிங்கிறதுனால, ஜின்னுங்கிறதுனால அந்த ஜின்னால் அதை கேட்க முடியவில்லை. உடனே அங்கிருந்து ஓடி போயிருச்சு. ஓடி போகும்போது சுலைமான் நபி அவர்களுடைய மோதிரத்தை கையில் வச்சிருந்துச்சுல்ல, அதை தூக்கி கடலில் வீசிட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி இது சுதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க. அப்போ அந்த மோதிரத்தை ஒரு மீன் விழுங்கியது. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க பாவம் மாளிகையை விட்டு வெளியே போய் அவங்க அப்படியே ரொம்ப நாள் கஷ்டப்பட்டாங்க. ஒரு வாட்டி கடலோரமாக பசியினால் அவங்க கடலோரத்திலே இருந்தப்ப அப்போ அங்கே இருந்த மீனவர்கள் அவங்க நிறைய மீன்களை பிடித்து கொண்டு வந்தாங்க. அதை பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் ஒரு மீன் கொடுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. தன்னுடைய பேரையும் சொன்னாங்க, நான் தான் சுலைமான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே உள்ள மீனவர்களுக்கு நம்பிக்கை வரலை. ஏன்னா சுலைமான் நபி அப்படிங்கிறவங்க அவங்க அவ்வளோ பெரிய அரசர், காற்று அவருக்கு கட்டுப்பட்டது, ஜின்கள் கட்டுப்பட்டது, மாட மாளிகையில் இருந்தவர், அவர் எப்படி இங்கே வருவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் நம்பிக்கை வரல. ஸோ அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால், வாங்குறது பிச்சை, இதில் தன்னைத்தானே சுலைமான் நபின்னு வேற சொல்லிக்கிறியா அப்படின்னு சொல்லி போட்டு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காயமுற்றார்கள். பிறகு ஒரு ஓரமாக போய் தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் துடைத்தார்கள். அப்போ சில மீனவர்களுக்கு அவர் மீது கருணை ஏற்பட்டது. ஒரு யாசகரை போய் எதுக்குப்பா அடிக்கிறீங்க தேவையில்லாமல், போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, பாவம் பசியில் கேட்குறான், ஒரு ரெண்டு மீனை எடுத்துகிட்டு போய் குடியா அப்படின்னு சொன்னான். சரின்னு ஒரு ரெண்டு மீனை எடுத்துகிட்டு போய் அவர் கொண்டு போய் கொடுத்தாங்க. அவருக்கு அந்த நேரத்தில் பயங்கரமான பசி. உடனே அந்த மீனை வாங்கினவர் உடனே வயிற்ற கிழிச்சார். வயிற்ற கிழிச்சா அதுக்குள்ளார காயமெல்லாம் மறந்து போச்சு அவருக்கு, பசி. அதனால் அந்த மீனுடைய வயிற்றை கிழிச்சு பார்த்தா அப்போ பார்த்தா அதனுடைய வயிற்றுக்குள்ளார அல்லாஹ்வுடைய குதிரத்தால், அல்லாஹ்வுடைய சக்தி வல்லமையால் அந்த மீன் விழுங்கிய அந்த மோதிரம் அந்த வயிற்றுக்குள்ளே சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது. ஸோ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக அந்த மோதிரத்தை எடுத்து மாட்டிக்கொண்டார்கள். அதுக்கு அப்புறமேல பறவைகள் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தன்னுடைய இறகுகளால் நிழலிட்டன. மக்களும் புரிந்து கொண்டார்கள், இவர்தான் மெய்யாலுமே சுலைமான் நபி அப்படின்னு புரிந்து கொண்டு அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ் என்னை சோதிக்கிறான். வலக்கது ஃபதன்னா சுலைமான், அதை தான் அல்லாஹ் சொல்றான், சுலைமானை நாம் சோதித்தோம் அப்படி. அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து ஒரு பரீட்சை சுலைமான் நபி அவர்களுக்கு. எல்லா மனிதனுக்கும் அல்லாஹ் சோதனையை கொடுப்பான். சோதனையுடைய நேரத்தில் சபுரு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் பார்ப்பான் எவ்வளோ தூரம் இவன் சபுரு செய்கிறான் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அப்படியே விட்டுற மாட்டான், அல்லாஹ் ஏதாவது நல்ல வழிகளை அல்லாஹ் காட்டுவான். அது மாதிரி சுலைமான் நபி அவர்களுக்கு அது ஒரு சோதனை காலம். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறகு என்ன பண்ணாங்க, தன்னுடைய அரியாசனத்துக்கு வந்தாங்க, வந்து அமர்ந்தார்கள். உடனே கட்டளையிட்டார்கள், எந்த ஷைத்தான் இங்கே அமர்ந்திருந்ததோ ஜின்னு, அதை முதல்ல போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டுவாங்க அப்படின்னு மற்ற ஜின்களிடத்துல சொன்னாங்க. மற்ற ஜின்கள் போய் அந்த ஜின்னை கைது செய்து இழுத்து கொண்டு வந்தது. அதுதான் அல்லாஹ் எல்லாமே கட்டுப்படுத்தி கொடுத்துட்டானே. அப்போ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இரும்பு பெட்டிக்கு உள்ளே அந்த ஜின்னை போட்டு அதில் ஒரு பூட்டை போட்டு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய முத்திரையை அதிலே பதித்து அந்த ஜின்னை கடலிலே வீசிவிட்டார்கள். கியாமத் நாள் வரையிலும் அது அதிலேயே தான் கைது செய்யப்பட்டதாக இருக்கு. அந்த ஜின்னுடைய பேர் தான் ஹகீக் என்பதாக இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. பிறகு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துகளிலே அடுத்து அல்லாஹ் பேசுகிறானே, சுலைமான் நபி அவர்களுடைய துவா. சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து துவா செஞ்சாங்க இல்லையா? என்ன துவா செஞ்சாங்க? வஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் மின் பஅதி, இறைவா எனக்கு எப்படிப்பட்ட அரசாங்கத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு பின்னால் யாருக்குமே வழங்கப்படாத அந்த அரசாங்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும். ஐசா முல்க் ஆத்தா ஃபர்மாயா ஜாயே ஜோ மேரே பாத் கிசி கே லாயக் நா ஹோ, எனக்கு பின்னால யாருக்குமே கொடுக்கப்படக்கூடாது, அந்த மாதிரி ஒரு அரசாங்கத்தை எனக்கு கொடு அப்படின்னு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சான். அவங்க துவா அல்லாஹ் கபூல் செய்தான். காற்றை அல்லாஹ் தஆலா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டுப்படுத்தி கொடுத்தான். ஃபசஹர்னா லஹு ரீஹ் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறான். காற்றை நாம் வசப்படுத்தி கொடுத்தோம். காற்றுக்கு சொன்னாங்கன்னா போதும், இல்லை கொண்டு போய் அங்கே இறக்கி விடுன்னா கொண்டு போய் இறக்கி விடும். அந்த மாதிரி அல்லாஹ் ஆற்றல் கொடுத்து இருந்தான். அல்லாமா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஷைத்தான், ஒரு ஜின்னு, அதனுடைய பேர் ஆசிஃப். ஒரு வாட்டி ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டாங்க, இந்த ஆசிஃப் கிட்ட, ஆசிஃப் ஜின்னு இடத்துல கேட்டாங்க, நீங்கள் எப்படி மக்களை வந்து குழப்பத்திலே ஆழ்த்துகிறீர்கள், ஃபித்னாவிலே ஆழ்த்துகிறீர்கள்? இது அல்லாமா முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்லக்கூடிய, ஏற்கனவே சொன்ன விளக்கம் அல்லாமா சுதி ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் சொன்ன விளக்கம். இது அல்லாமா முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்லக்கூடிய விளக்கம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆசிஃப் ஜின்னிடத்தில் கேட்டாங்க, மக்களை நீங்கள் எப்படி குழப்பத்திலே ஆழ்த்துகிறீர்கள்? அந்த ஜின்னு சொன்னிச்சு, உங்கள் மோதிரத்தை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. மோதிரத்தை கொடுத்தார் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம். அந்த மோதிரத்தை வாங்கிக்கிட்டு அதை போய் கடலில் வீசிடுச்சு. அப்புறம் சுலைமான் நபி அவர்களினுடைய அரியாசனத்தில் அந்த ஜின்னு, ஆசிஃப் என்ற ஜின்னு, அது உட்கார்ந்து கொண்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய ஆடையில் மக்களை அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அது மாற்றமான கருத்துக்களை எல்லாம் சொல்லி அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் அது தடுத்து கொண்டு இருந்தது. இப்படி அல்லாமா முஜாஹித் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க. ஒரு விஷயம் இதில் நல்லா ஞாபகம் வைங்க. இப்போ சொல்லப்பட்ட இந்த எல்லா விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது எல்லாமே இஸ்ராயலி ரிவாயாத்து தான். இதெல்லாம் ஹதீஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ரிவாயத்துகள் கிடையாது. இதெல்லாம் பனி இஸ்ராயலுடைய அறிவிப்புகள். ஸோ அந்த அறிவிப்புகள் தான் இதில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதில் வந்து ரொம்ப முன்கரான சம்பவம் அப்படின்னு சொன்னால் இப்னு அபி ஹாத்திமில் வந்த அந்த சம்பவம் தான். அது ஏற்கனவே உங்களுக்கு நான் சொன்னேன். அதாவது சுலைமான் நபி அவங்களுடைய மனைவியுடைய பேர் ஜராதான்னு சொல்லி சொன்னேன்னு அந்த அறிவிப்பு. அதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சுலைமான் நபி அவங்க வந்து மாளிகையை விட்டு வெளியே போய் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் போன நேரத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால், ஒரு கட்டத்தில் சின்ன பிள்ளைங்கெல்லாம் சுலைமான் நபி அவர்களை கல்லெடுத்து வீசினார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அதில் சொல்லப்பட்டிருக்கிறார். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய மனைவியர்களிடத்தில் அந்த காலத்தில் இருந்த உலமா பெருமக்கள் உண்மையிலேயே ஆட்சி செய்வது சுலைமான் தானா அப்படின்னு சொல்லி கேட்பதற்காக வேண்டி போனாங்க. போய் கேட்டால் அவங்க மறுத்துட்டாங்க. ஆமாங்க, எங்களுக்கும் சந்தேகம்தான் இருக்குது, இவர் சுலைமானா அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் அவர் ஹைசுடைய காலத்திலே, மாதவிடாய் காலத்திலே கூட எங்களிடத்திலே வரார். மாதவிடாய் காலத்தில் கட்டின மனைவியாக இருந்தாலும் அவர் கூட உறவு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது தான் மார்க்கத்துடைய சட்டம். வலா தக்ரபூஹுன்ன ஹத்தா யதுஹுர்னன்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகின்றான். அவர்கள் சுத்தமாகிற வரையிலும் பக்கத்தில் போவாத அப்படி சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். செக்ஸுவல் டச்சு கூடாது அப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறான். சுலைமான் நபியுடைய ஷரியத்திலேயும் அதுதான் இருந்துச்சு. ஆனால் இந்த மனுஷன் இப்படியெல்லாம் பண்ணுறாரு, ஸோ அதனால எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அவங்க மனைவியர்கள் சொன்னாங்களாம். அப்போ சைத்தானுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம ரகசியமெல்லாம் வெளியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த பயப்புல என்ன பண்ணான் அப்படின்னு சொன்னால், சில சூனியங்களுடைய விஷயங்கள், சூனியங்கள் சம்பந்தப்பட்ட குஃபுர் சம்பந்தப்பட்ட கிதாபுகள்லாம் எழுதி சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அரியாசனத்துக்கு கீழே அதை வைத்துவிட்டு மக்களிடத்தில் அவன் கூறினான், சுலைமான் நபி எல்லாத்தையும் ஆட்சி செய்கிறாரே, அது எதனாலன்னு சொல்லி தெரியுமா? இந்த பாருங்கள், இந்த சூனியத்தினாலேயும் இந்த புத்தகங்களினாலேயும் தான் அப்படின்னு சொல்லி இப்படி அவன் மக்களுக்கு மத்தியில் சொன்னான். ஸோ அதனால் அந்த நேரத்தில் சில பேர், சில சைத்தான்கள், சில மக்களுடைய உருவத்தில் இருந்த சைத்தான்கள் சுலைமான் நபி அவர்களை கூட காஃபிர் என்பதாக சொன்னான். நௌதுபில்லா. அல்லாஹ் தாலா அதை குரான்ல வந்து சூரத்துல் பக்கராவிலேயே அல்லாஹ் பேசுவான், வமா கஃபர சுலைமான் வலாக்கின்ன ஷயாத்தீன் கஃபரு யுஅல்லிமூன அன்னாஸ ஸிஹ்ர். இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த செய்திகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி காட்டுவான். ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க மாளிகையை விட்டு போய் கடலோரத்தில் கூலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு மனிதன் மீனவர்களிடத்துல நிறைய மீன் வாங்கினான். அப்போ ஒரு கூப்பிட்டான், வாப்பா அந்த கூடையை தூக்கணும், மீன் கூடையை அப்படின்னு. அப்போ சுலைமான் நபி போனாங்க, அவன்கிட்ட கேட்டாங்க, சரி இதை நான் எடுக்கிறேங்க, என்னங்க கூலி கொடுப்பீங்க? எடுத்துகிட்டு வந்து இறக்கி விட ஒரு மீன் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு தூக்கி தலையில் வச்சுட்டு கொண்டு போய் இறக்கி விட்டார். அவன் ஒரு மீனை தூக்கி கூலியாக கொடுத்தான். சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மீனுடைய வயிற்றை அறுத்தார்கள். அதுக்குள்ளே மோதிரம் இருந்தது. அதை மறுபடியும் அவங்க எடுத்து போட்ட உடனே எல்லாம் ஜின்னு, சைத்தான், இன்சான், மனிதர்கள் எல்லாம் சுலைமான் நபி அவர்களுக்கு கட்டுப்பட ஆரம்பித்தார்கள். பிறகு சுலைமான் நபி அவர்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்தார்கள். அந்த சைத்தான், எந்த சைத்தான், எந்த ஜின்னு அந்த அரியாசனத்தில் உட்கார்ந்திருந்ததோ அந்த ஜின்னுக்கு அவங்க தண்டனையை கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாமா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுகிறார்கள். இதுல பார்த்தீங்கன்னா வலக்கது ஃபதன்னா சுலைமான், சுலைமான் நபி அவர்களை நாம் சோதித்தோம். வல்கைனா அலா குர்சிஹி ஜஸதன், சுலைமான் நபி அவர்களுடைய அரியாசனத்திலே சைத்தானை நாம் போட்டோம். சும்மா நான் பிறகு சுலைமான் நபி நம் பக்கமாகவே தான் திரும்பினார் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கூறுகிறானே. அந்த சும்மா அனாப் அப்படிங்கிறது சைத்தான் வந்து அவங்க அரியாசனத்தில் அமர வைக்கப்பட்டதுனால சுலைமான் நபி அவர்கள் தங்களுடைய அந்த இதை இழந்தார்கள். இப்படி தான் சொல்லப்படுகிறது. இந்த இது வந்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க வரையிலும் இந்த அறிவிப்பு போய் சொல் சேருகிறது. ஆனால் இந்த இந்த சனது வந்து ஒரு உறுதியான சனது தான். ஆனால் வெளிப்படையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட இதை ஹதீஸ்ல இருந்து எடுத்து சொல்லல. அவங்க வந்து வேதக்காரர்களிடத்துல இருந்து கேட்டுதான் வேதக்காரர்களிடத்திலிருந்து இந்த விஷயத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சொல்லாக இதை நாம் ஏற்றுக்கொண்டாலும் அது அவங்க வேதக்காரர்களுடைய அந்த கருத்து தான் அது. வேதக்காரர்களில் வந்து ஒரு கூட்டம் அவங்க வந்து சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஒன்றும் ஆச்சரியம் இல்லை, நபியே இல்லைன்னு அவங்கள ஒரு கூட்டம் சொல்லும்போது நபி இல்லாத மனுஷன் மேலே என்ன வேணாலும் அவங்க அவங்க வந்து பழி சுமத்துவாங்க. ஸோ அந்த சைத்தான்களுடைய அவங்களுடைய உருவாக்கப்பட்ட இதுதான் இந்த அறிவிப்புகள் எல்லாம். இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இதில் வந்து இது வந்து முன்கர் முன்கரான ஒரு இது. ஏன்னா இதில் சில விஷயங்கள் நம்மளால் ஏற்றுக்கவே முடியலை. இந்த அறிவிப்பில் என்ன ஏற்றுக்க முடியலை அப்படின்னு சொன்னால், சுலைமான் நபி அவங்க மாளிகையை விட்டு போயிட்டாங்க. அந்த சைத்தான் சுலைமான் நபியுடைய உருவத்தில் ஆட்சி பீடத்தில் இருந்தான். சுலைமான் நபி அவர்களினுடைய மனைவியர்களிடத்தில் அவன் போனான்னு சொல்கிறது இது ஈமான்தாரியாக இருக்கக்கூடிய நாம இதை ஏற்றுக்கிறதுக்கு நம்மளுடைய மனம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் இமாம்களுடைய கருத்தே என்ன அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நபிமார்களுடைய மனைவியர்கள் எல்லாமே பரிசுத்தவான்கள். அல்லாஹ்வே குர்ஆன் ஷரீஃப்ல நல்லவர்களுக்கு நல்ல மனைவிதான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வத்தையிபாத்து லித்தையிபீன வத்தையிபூன லித்தையிபாத் அப்படிங்கிறது குர்ஆனுடைய வாக்கு. அப்படிங்கிறப்போ அல்லாஹுவினுடைய நபியினுடைய மனைவிமார்கள் அவங்க கிட்ட ஒரு ஜின்னு தப்பா நடந்துட்டு அப்படின்னு சொன்னா இது எந்த வகையில நம்ம வந்து ஏற்றுக்க முடியும்? இது எல்லாம் இந்த இஸ்ராயலி பயல்வோ அவங்க உருவாக்கி விட்ட இந்த கதைகள் தான். ஆக மொத்தத்தில் இது விஷயத்தில் நிறைய இஸ்ராயலி அறிவிப்புகள் தான் இடம்பெற்று இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் உறுதியானது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றது, வலக்கது ஃபதன்னா சுலைமான், சுலைமானை நாம் சோதித்தோம். அல்லாஹ் சோதிச்சது உண்மை. வாழ்க்கைனா அலா குர்சிஹி ஜசதன், அவங்க அரியாசனத்துல சைத்தான அல்லாஹ் உட்கார வச்சான், அதுவும் இருந்திருக்கலாம் சுலைமான் நபி அவர்களை சோதிப்பதற்காக. ஆனால் அதுல சில பல விஷயங்களை கலந்து அந்த இப்லீஸுங்க ஏதோ கட்டி விட்டுட்டாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். சும்மா ஆனா என்று அல்லாஹ் தாலா பேசுகிறான். பிறகு இன்னும் சில விளக்கங்கள் சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.